Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், அவரைக்காய் மாதிரியே இருக்குது. இந்த காய் பேர் வந்து தம்மட்டங்காயின்னு சொல்லுவாங்க. இந்த காயை பறித்து நம்ம காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு காயை பறிச்சுக்கலாம் வாங்க. பாருங்கள், பூ கூட அவரைப்பூ மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள், எறும்பாக இருக்குது. பூ அவரைப்பூ மாதிரியே இருக்குது. காயும் பாருங்கள், அவரைக்காய் மாதிரியே இருக்குது. மேலே தான் நிறைய வச்சுருக்கு. காய் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த காய் வந்து பிஞ்சாக இருக்கும்போது பறித்து சமைச்சா தான் நம்ம சாப்பிட முடியும். முத்திருச்சுன்னா கசக்கும். முத்திருச்சுன்னா இந்த காயோட விதையை வச்சு தான் ஈசல் பிடிப்பாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு. இப்படி மடக்குனா மடங்கணும், அப்போ தான் பிஞ்சாக இருக்குன்னு அர்த்தம். முள்ளு செடி மேலே போயிருக்கிறதுனால பெருக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போயிட்டு வச்சிருக்கு பாருங்க காய். கொலை பாருங்க பாருங்க, இங்கே தான் நம்ம பனங்காய் புதைச்சோம். அந்த முள்ளு மரத்துலேயே செடி போயிட்டு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. காயும் பச்சை கலர்ல இருக்கிறதுனால காய் கொஞ்சம் தேடி தான் பறிக்க வேண்டியதாக இருக்கு. இப்போ நம்ம பறிச்சு வச்சிருக்க தம்மட்டங்காயை நல்லா குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லா இருக்கும். கட் பண்ணி எடுத்துக்கலாம். காய் வந்து நமக்கு கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. குட்டி குட்டியாக அரிஞ்சிக்கலாம். மாடு கட்ட வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மாட்டு கொட்டாயில இருந்த ஒடுக்க வானலை வச்சு தான் இன்றைக்கி நம்ம தம்மட்டங்காய் கார குழம்பு வைக்க போகிறோம். அதனால் இந்த வானல் தான் யூஸ் பண்ண போகிறோம். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டுக்கலாம்.
வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு காய் விழுந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தம்பட்டங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நாய் குட்டி போட்டு இருக்கு, குட்டி கத்துது. காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே வந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், தம்மட்டங்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நீங்கள் தம்மட்டங்காய் காரக்குழம்பு சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.